Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது கன்னி ராசி நேயர்களுக்கு பல நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த புத்தாண்டிலாவது உங்களுக்கு சில மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது பெயர்ச்சியால் பணமழை கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க போகிற ஒரு ஆண்டு அப்படின்னு இந்த ஆண்டை சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு அப்படி என்ன உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னி ராசி நேயர்கள் எந்த விஷயத்தில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கடந்த எட்டு மாதங்களாக கன்னி ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கேது பயணிப்பதால் அஷ்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் நடந்திருக்கலாம். ராகு கேது உத்திரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனம் உண்டாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராசி மற்றும் லக்னத்தில் இருந்த கேது கிளம்பி விரயஸ்தானத்திற்கு போவதால் கன்னி ராசி நேயர்களுக்கு அமோகமான மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டு கொண்டு இருந்திருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது எதிரிகள் மற்றும் மூத்தவர்களின் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டு இருந்திருக்கலாம். கடந்த எட்டு மாதங்கள் அனைத்து விஷயங்களிலும் கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு தற்கொலை எண்ணங்கள் கூட வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்திருக்கும். ராகு கேது பெயர்ச்சி அடைவதால் விரக்தியில் இருந்து வெளி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்க போது நினைத்த காரியங்கள் அனைத்துமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு நடக்கலாம். கனவுகள் நிறைவேற போகிற ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கன்னி ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். சனியின் மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்க எந்த விஷயத்தில் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனத்தில் போகும்போது அதிக கவனத்துடன் நீங்க செல்லணும் அப்படின்னு சொல்லலாம். தொலைதூர பயணங்களை கன்னி ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வெளி நபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை கன்னி ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கலாம். வியாபாரம் தொழிலில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இருக்கின்ற வேலையை வேண்டாம் என்று கூறக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். வேலை போகக்கூடிய பிராப்தமும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல கன்னி ராசியிலே இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக பிறக்கக்கூடிய ஆண்டு பெண்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்க சிறந்து விளங்கலாம். தொட்டது அனைத்தும் உங்களுக்கு துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. வியாபாரத்தில் முக்கியமான மாற்றங்கள் உண்டாகும். கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் தொழிலில் சூப்பராக இந்த ஆண்டு நடக்கலாம். வேலையில் கவனமாக இருக்க வேண்டியது கன்னி ராசி நேயர்களுக்கு ரொம்பவே அவசியம். வேலை, பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை ராசி லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடம் எனும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுவதால் காசு பணத்திற்கு கன்னி ராசி நேயர்களுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு பணவரவு கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெருகலாம். குழந்தைகளின் சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையினால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லவே முடியாதுங்க. அதாவது மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனைத்து அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படலாம். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கன்னி ராசி நேயர்களுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்றத உறுதியாகவே சொல்லலாம். கெடு கிரகங்கள் மறைவு இடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கலாம். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையுங்க. படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு இருக்கலாம்.
குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கௌரவம் பெருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்க போகுது. வங்கி துறையில் பணி புரிபவர்களுக்கு ஏற்றம் உண்டாகலாம். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் கன்னி ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் முடிப்பீர்கள். வீடு வாங்கும் யோகம் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் போதுமான ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்களில் இருந்து இந்த காலகட்டத்தில் வெளி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறலாம். பெரியவர்களின் உடல் நலனில் இந்த காலகட்டத்தில் நீங்க கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். விரயஸ்தானத்துக்கு போய் பன்னெண்டாம் இடத்தில் உட்காருவதால் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியே செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். இதனால் தூக்கம் கெடுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படலாம். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பா இருக்க போகுது. உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் பச்சரிசி தானம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பா இருக்கலாம். சோ கன்னிராசினியர்கள் இந்த மாதிரி தானங்களை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே மாறலாம். அதே போல கன்னி ராசியில பெண்களுக்கு, வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு அமோகமான ஒரு ஆண்டாக கண்டிப்பா இருக்கலாம். உத்திரம், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நீட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். நல்ல துறையில் உயர்ந்த பதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆகஸ்டில் கன்னி ராசி நேயர்கள் ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூலை மாதத்தில் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு வகையில கவலைகள், கஷ்டங்கள், அதே போல உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கலாம். இந்த மாதத்தில் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது இந்த புத்தாண்டு ராசி பலன் கன்னி ராசி நீர்களுக்கு நூறுக்கு எழுபது சதவீதம் அமோகமான ஆண்டாக கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருப்பதிக்கு சென்று வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இதனால கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பாசிட்டிவான எனர்ஜி கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல உங்களால் முடிந்த அளவுக்கு பச்சரிசியை நீங்க தானம் செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் இதனால நடக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை கன்னி ராசி நேயர்கள் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்ல கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.